ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 35வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதற்குப்பின் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் பொல்லாப்புச் செய்கிறவனாகிய அகசியா என்னும் இஸ்ரவேலின் ராஜாவோடே தோழமைபண்ணினான்.
யோசபாத் ராஜா யூதாவில் அரசனாகி ஆட்சி செய்த நாட்களிலெல்லாம் தேவன் அவனோடு கூட இருந்தார். யோசபாத்தும் கர்த்தருக்கு பயந்து நடந்தபடியினால் அவனுடைய எல்லா காரியங்களிலும் கர்த்தர் துணை நின்று யுத்தங்களிலெல்லாம் வெற்றியை கொடுத்து சுற்றிலும் இருந்த ஜனங்களின் நடுவிலே அவனுக்கு சமாதானத்தை கட்டளையிட்டார். இப்படி யோசபாத்தின் நாட்கள் மிகுந்த அமைதலாக காணப்பட்டது. மேலான வெற்றிகளை தொடர்ந்து யோசபாத் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தவறையும் செய்தார். பொல்லாப்பு செய்கிற மனுஷனாகிய இஸ்ரவேலின் ராஜாவாகிய அகசியா என்பவனோடு இவன் நட்பு பாராட்டினான். தர்ஷீசுக்கு போகும்படிக்கு கப்பல்களை செய்து அனுப்பினார்கள். இந்த காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாததும் பொல்லாப்பானதுமான காரியமாய் இருந்தபடியினால் அந்த கப்பல்கள் தர்ஷீசுக்கு போய் சேருவதற்கு முன்னதாக கடல்களில் உடைந்து போயிற்று. யோசபாத்தினுடைய செயல்களிலே மிகப்பெரிய தோல்வியும் வீழ்ச்சியும் உண்டானது. நாம் நம்மை குறித்து சிந்திக்க வேண்டிய காரியம், ஏதோ ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றி நமக்கு கிடைத்தபடியினால் பெருமையும் மேட்டிமையும் கொண்டு அடுத்து தவறான காரியங்களை செய்வதற்கு நம்முடைய உள்ளம் திசை திரும்பக்கூடும். ஆகவே எந்த சூழ்நிலையிலேயும் நாம் தேவன் எனக்கு வெற்றியை கொடுத்தார் என்கிற சிந்தையோடும் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுகிற மனதோடும் நடந்து கொண்டால் மட்டுமே தொடர்ந்து நாம் வெற்றிகளையும் சமாதானத்தையும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறதற்கு முடியும். வெற்றிகளை பெறும்போது நம்மை பாராட்டுவதற்கும் உயர்த்தி பேசுவதற்கும் பல மனிதர்கள் இருப்பார்கள். ஆனால் தோல்விகளிலும் வீழ்ச்சிகளிலும் நம்மை மிகவும் இழிவாக பேசுகிறதற்கும் ஏராளம் பேர் இருப்பார்கள். ஒரு காரியத்தில் நாம் ஜெயித்தபடினால் நாம் யோசிப்பதெல்லாம் சரியாகத்தான் இருக்கும், நாம் நினைக்கிறது எல்லாமே சாதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் நம்மிடத்தில் ஒருபோதும் மேலோங்கிவிடக்கூடாது. யோசபாத்தினிடத்திலே இப்படிப்பட்ட தவறு சம்பவித்தது நிமித்தம்தான் அவனுக்கு வீழ்ச்சி உண்டானது. ஆகவே எப்பொழுதும் மிகுந்த கவனத்தோடும் தேவ பயத்தோடும் நம்முடைய வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லுவோம். கூடா நட்பு கேடாய் முடியும். ஜாக்கிரதையாயிருப்போம். கர்த்தரின் சமாதானத்தில் வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களிலும் வெற்றிகளிலும் ஒருபோதும் நாங்கள் பெருமையும் மேட்டிமையும் அடைந்து விடாமல் தொடர்ந்து நாங்கள் செய்கின்ற காரியங்களிலே உமக்கு பயந்து உம்முடைய வழிகாட்டுதலுக்காக காத்திருந்து பெற்றுக்கொண்டு அவைகளை செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.